ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு அல்டிமேட்டான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அடிக்கடி அபிராமியை காமிச்சிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நல்லபடியாக அபிராமிக்கு சரியாயிடுது. இதை பார்த்து ரம்யா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. தீபாவை தவிர மற்ற எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல டாக்டர் வெளியில வந்து, கார்த்தி ஒரு குட் நியூஸ், உங்க அம்மா வந்து உயிர் பொழைச்சிட்டாங்க, அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க. ஒரு கட்டத்துல உண்மையிலேயே இயற்கையும் ஒரு மேஜிக் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது இப்போ உங்க அம்மா விஷயத்துல நடந்திருக்கு அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து thank God, நல்ல வேளை நான் பண்ண பரிகாரம் வீண் போகல அப்படின்னதும் என்னம்மா ரம்யா சொல்ற அப்படின்னு அருணாச்சலம் கேட்குறாங்க. ஆமா அங்கிள், நான் ஆண்டி வந்து நல்லபடியா பொழைச்சி வரணுங்கிறதுக்காக பரிகாரம் பண்ண அப்படின்னு நம்ம காட்டி வந்து காப்பாத்தின விஷயம் எல்லாத்தையும் ரம்யா சொன்னதும் அருணாச்சலம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயே உன்னை நினைக்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா, தீபாவுக்கு நீ ஃப்ரெண்டா கிடைக்கிறதுக்கு தீபா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னதும் ரம்யா சந்தோஷப்படுறாங்க. ரம்யா நீ என்னோட ஃப்ரெண்டா கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஆனந்தும் சொல்றாங்க. இந்த பக்கம் நம்மளும் அஞ்சு வாட்டியை பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஐஸ்வர்யா உண்மையிலேயே நீ கிரேட், உன்னை பாராட்டுறதுக்கு வாய்ப்பு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யாவும் சொன்னதும் போதும், உங்க பாராட்டுகளும் நன்றியும் எனக்கு தேவையில்லை, நானும் உங்க குடும்பத்துல ஒருத்தி தான் அப்படின்னு தந்திரமா பேசுறாங்க ரம்யா. இந்த பக்கம் டாக்டர் வந்து சார் டாக்டர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபா வராங்க. தீபா வந்ததும் நர்ஸ் வந்து சொல்லிடுறாங்க, இப்படி உங்க அத்தை வந்து அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்கன்னு. உடனே செம்ம ஹாப்பியா ஓடி வரும்போது மீனாட்சி ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அக்கா அத்தை வந்து சரியாயிட்டாங்களா? ஆமா தீபா, அத்தைக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் தீபா வந்து செம்மையா ஹாப்பி ஆகுறாங்க அந்த இடத்துல. தீபா உன் அத்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ஆமா மாமா, நாம எல்லாரும் கடவுளை கும்பிட்டோம், கடவுள் கைவிடலை அப்படின்னதும் கடவுளோ இல்லை நாம மட்டுமோ கிடையாதுமா, அபிராமியை உயிர் பொழைக்கிறதுக்கு நம்ம ரம்யாவோட பங்கு இருக்கு, ரம்யாவும் பரிகாரம் பண்ணிருக்கா அப்படின்னதும் ஆமா மாமா ஆமா ரொம்ப thanks அப்படின்னு தீபா சொன்னதும் ஏய் thanks எல்லாம் எதுக்கு, ஆண்டி எப்படி உனக்கோ அதே மாதிரி தான் எனக்கும், நானும் உங்க குடும்பத்துல ஒருத்தி தான்ங்கிற மாதிரி ரம்யா வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி பேஷண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் யாராச்சும் ஒருத்தவங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதும் கார்த்தி வந்து அருணாச்சலத்தை போக சொல்கிறாங்க. இல்லைப்பா அபிராமி எப்போவுமே உன்னை தான் தேடுவா, நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அபிராமி மயக்க நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அம்மா வாங்கம்மா, நீங்கள் கூடிய சீக்கிரமே எங்கள் வீட்டுக்கு வரணுமா, அதான் வாழ்க்கை வெறுமையா இருக்குமா, எல்லாரும் கோவில் குளம் ஒன்று போனாங்க, ஆனால் நான் கோவில் போக இல்லை, கடவுளை வணங்க இல்லை, ஏன் தெரியுமாமா, என்னோட கோவிலும் நீங்கள் தான், என்னோட கடவுளும் நீங்கள் தாமா, நீங்க வரணுமா, பழையபடி நம்ம வீட்டுக்கு வரணும், நான் உங்க கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அழும்போது கார்த்தியோட கண்ணீர் அபிராமி கையில பட்டதும் அபிராமியோட கை வந்து அசைவு கொடுக்குது. கார்த்தி வந்து சந்தோஷப்பட்டுட்டு வெளியில வந்தது என்னாச்சுப்பா, அம்மா என்ன செய்யறா அப்படின்னு அருணாச்சலம் கேக்குறாங்க. அம்மா மயக்க நிலைமையில தான் இருக்காங்க, ஆனா நம்ம பேசுறத அவங்களால உணர முடியுது அப்படின்னதும் அருணாச்சலம் சந்தோஷப்படுறாங்க. இதுக்கிட்ட நம்ம அருணாச்சலமும் செம ஹாப்பி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா செம டென்ஷன் ஆகுறாங்க. இதே டைம் வந்து நம்ம ரம்யா வந்து நல்ல பேர் வாங்கிட்டேங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. சரி, நீங்க யாருமே இருக்க வேணாம், நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு டாக்டர் சொன்னதும் உடனே நம்ம கார்த்தி வந்து நீங்க எல்லாரும் போங்கப்பா, நான் அம்மா கூட இருக்கேன் அப்படின்னதும் எல்லாருமே கிளம்புறாங்க. ஆனா கார்த்தி வந்து தீபா கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் தீபா போறாங்க. இது மறைஞ்சு நின்று ரம்யா பாத்துட்டு இருக்காங்க. ரொம்ப இங்க பாருங்க, உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்குங்க, அந்த கடவுள் நம்மளை கைவிடலைங்க, நம்ம அத்தை வந்து நல்லபடியா பொழைச்சிட்டாங்க அப்படின்னதும் ஆமாங்க நீங்க தான் காரணம், நீங்க பண்ண பரிகாரம் தானே அம்மா வந்து காப்பாத்திருக்கு, நீங்க கோவில்ல பாடினதை நானும் பார்த்தேன் அப்படின்னதும் தீபா அதிர்ச்சி ஆறாங்க, ரம்யாவும் அதிர்ச்சி ஆறாங்க. எங்க கோவில் வந்திருந்தீங்களா அப்படின்னு கேட்டதும் ஆமாண்டு கார்த்தி சொன்னதும் தீபாவும் ஆமாங்க அத்தை நம்ம கூட பழையபடி வந்து சந்தோஷமா வாழ்ந்தாலே எனக்கு அது போதும் அப்படின்னதும் சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீடியோ கேளுங்க அப்படின்னதும் உடனே தீபா வந்து பேசி போட்டிருப்பாங்க இல்லையா, இப்படின்னா ஒரு ஆபத்தான பரிகாரம் பண்ண போறேன்னு. ஸோ அந்த வீடியோ வந்து ஃபுல்லா கேட்டு முடிக்கிறாங்க தீபா. எங்க எதுக்குங்க இப்படி வீடியோலாம் போட்டீங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. அதுவாங்க அம்மா வந்து சமாதானப்படுத்துறதுக்கு அப்படின்னு தீபா சொல்றாங்க. அது நம்ம தீபா வந்து பரிகாரம் பண்ணது கார்த்திக்கு தெரியுமேங்கிற விஷயம் பேசினதுக்கு அப்புறமா ரம்யா அங்கிருந்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம கார்த்தியை வந்து நம்ம தீபா பேசின ஆடியோ காட்டி காட்டி அந்த இடத்துல தீபா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தீபா வந்து சொல்றாங்க, நான் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காகத்தான் இந்த வீடியோவை போட்டேங்க, அப்படின்னா நீங்க போன விஷயம் ரம்யாவுக்கு தெரியுமா அப்படின்னு கார்த்தி வந்து கேட்டதும் ஆமாங்க ரம்யாவுக்கு தெரியும், ஏன்னா இந்த பரிகாரத்துக்குரிய ஏற்பாடுகள் பண்ணதே ரம்யா தான் அப்படின்னதும் கார்த்தி வந்து செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, இப்படி ஒரு சாமியார் இருக்கிற விஷயம், அதே மாதிரி என்ன செங்கல்பட்டுக்கு கூட்டிட்டு போனது, அது மட்டும் இல்லாம இப்படி பண்ணா தான் வந்து மாட்டிப்பான், அதே மாதிரி கொலைப்பள்ளி தன்மையில விழுந்துருமேன்னு ரொம்ப பயப்பட்டான் அம்மோ, அதனால என்ன இந்த பரிகாரமே பண்ண விடாம தடுத்தா, அதான் இப்படி ஒரு வீடியோ போட்டு அம்மா வேணா சமாதானப்படுத்தினேன், அதுக்கப்புறமா தான் என்ன பரிகாரம் பண்ணவே சம்மதிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, நாங்க செங்கல்பட்டுக்கு போய் அன்னைக்கு சாயங்காலம் தான் பரிகாரம் பண்ணலான்னு இருந்தோம், அதுக்குள்ள சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு யோசியர் வந்து பண்ண வேணான்னு சொல்லிட்டாரு, அதனால நான் வீட்டுக்கு வரலான்னு தான் இருந்தேங்க. ஆனா அம்மு தான் நான் பேசின போனையும் ஆஃப் பண்ணிட்டு அங்க இருக்கிற ஒரு ஃபார்மஸ்ல என்ன தங்க வச்சுட்டா, மறுநாள் காலையில தான் பரிகாரம் பண்ண போனோம், அதுக்கப்புறமா என்ன ஆச்சு எது நடந்துச்சு ஒண்ணுமே தெரியல அப்படின்னதும் கார்த்தி வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னா இந்த பரிகாரம் முழுக்க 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 உங்க ஃப்ரெண்டோட திட்டம் அப்படித்தானே? ஆமாங்க, பாவம் பாத்தீங்களா, அவ கடைசியில எனக்காக பரிகாரம் பண்ணிக்கா, சரிங்க நீங்க கிளம்புங்க நான் பாத்துக்கிறேன். ஆமா எங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்ததும் எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு, அதனால தான் கேட்டேன். சரி நீங்க போய் நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறதும் தீபாவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஒவ்வொன்றா யோசிச்சு பாக்குறாங்க. கார்த்தி, தீபாவுக்கு பதிலாக பரிகாரம் நான் தான் பண்ணேன், தீபாவை நான் பண்ண விடல, அவ பாவம் அப்படின்னுது. அதே மாதிரி தீபா வந்து தீபாவை நான் பார்க்கலையே அப்படின்னு நம்ம ரம்யா வந்து அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து கார்த்தி வந்து செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. அப்பன்னு பார்த்து ராஜா வராங்க. மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை, அம்மாவுக்கு சரியாயிடுச்சாமே? ஆமாடா, பட் இதுக்கு பின்னாடி ஒருத்தங்க தான் காரணமா இருக்காங்க அப்படின்னதும் ராஜா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்றா? ஆமா, இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி அந்த ரம்யா தான் காரணமா இருக்கா அப்படின்னதும் எனக்கு புரியல அப்படின்னதும் கார்த்தி நடந்த விஷயத்த சொல்றாங்க. அடிப்பாவி, அப்பனா அந்த தீபா ஃபோன் பேசும் போதெல்லாம் ஃபோனை ஆஃப் பண்ணது இவ தான் மாப்பிள்ள. எனக்கு என்னமோ இவ வேற ஏதோ உங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலன்னு தோணுது மாப்பிள்ள. இவ எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? கண்டிப்பா தீபா சிஸ்டர் கதையை முடிக்கிறதுக்கு திட்டம் போட்டு தீபாவை கூட்டிட்டு போயிருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு ராஜா சொன்னதும் ஓகே தாண்டா, அவ எதுக்கு தீபா கதையை முடிக்கணும்னு நினைக்கணும் மாப்பிள்ள? நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இவ எப்படி எல்லாம் நடந்துக்கிறது பார்த்தா நீ வேற ஸ்டைலா நல்லா அழகா வேற இருக்க, வசதியான வீட்டு பையன், ஒருவேளை உன்னை அடையிறதுக்காக தான் தீபா சிஸ்டர் இப்படி பண்ணலான்னு நினைக்கிறாளோ அப்படின்னதும் கார்த்தி வந்து செமையா முறைக்கிறாங்க. மாப்பிள்ள முறைக்காதடா, பின்ன வேற என்ன காரணமா இருக்கும் அப்படின்னதும் டேய் அப்படி இல்லை, நீ சொல்றதும் ஒரு வகையில யோசிக்க வேண்டிய விஷயம்தான், சரி பார்க்கலாங்கிற மாதிரி கார்த்தி கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க ரம்யா.